எத்தனை தடவை சொல்லிருக்க பேக் தேய்ச்சிட்டு போவாதானே?
அம்மா,
ஸ்கூல் போயிட்டு வந்த மாதிரியா வந்திருக்க? சண்டைக்கு போயிட்டு வந்த மாதிரி வந்திருக்க.
ஸ்கூலுக்கு போகிறது அதை விட கஷ்டம் தெரியுமா?
ஆமா, நாங்க எல்லாம் போனதே இல்ல பாரு. எத்தனை தடவை சொல்லியிருக்க, ஸ்கூல்ல இருந்து வந்தா உடனே கை கால் கழுவி ட்ரெஸ் மாத்தன்னு கேட்கவே மாட்டியா மன்யா?
இப்போ கூட என் மேலே இருக்கிற பாசத்தில் கத்தலை, நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டேன்ல அந்த கடுப்பில் கத்துறாங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு இப்போதான் ஒரு பழம் கிடைக்க போகுது.
அமைதி அமைதி.
இப்பதானே ஸ்கூல்ல இருந்து வந்த. நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, ஹோம்ஒர்க் இருக்குல்ல, அதை பண்ணியா? ஒழுங்கா நீ ஏன் ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிற? காலையில ஸ்கூலுக்கு டைம்க்கு எந்திரிச்சு ரெடி ஆக மாட்டேங்கிற. உங்க டீச்சர் நீ ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேங்கிறன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. படிக்க சொன்னா டிவி பாக்குற. என்ன மன்யா இதெல்லாம்? ஒழுங்கா படிக்கிறியா மாட்டியா நீ?
அம்மா, ஏதோ கருகிற ஸ்மெல் வருது.
ஐயோ,
இதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவாங்களே.
இந்த பொரியல் தீர்ந்து போனது உன்னால தான். நீ மட்டும் நீயாவே படிச்சிருந்தனா இப்படி ஆயிருக்குமா?
நான் சொன்னல,
இன்னைக்கு நீ இதுதான் சாப்பிடணும்.
இதுவும் போச்சா?
இந்தா ஒழுங்கா சாப்பிடு. சாப்பாடு கூட ஒழுங்கா சாப்பிட முடியாதா உன்னால? இன்னும் சின்ன குழந்தையா நீ? கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்தா இப்படி துப்புறியா நீ? இரு, உங்க அப்பா வரட்டும், இன்னைக்கு இருக்கு உனக்கு.
துணிவோட எங்கள் அம்மா செஞ்ச சாப்பாடை சாப்பிட ட்ரை பண்ணி தோத்து போன வாரிசுக்கு வாரி கொடுக்க வந்தார் எங்கள் அப்பா. ம் ம்
சாப்பிட சொன்ன மட்டும் சாப்பிட மாட்டேங்கிற, இது மட்டும் சாப்பிடுற. நேரம் ஆச்சுல, போய் படுப்போ.
இதுதான் இந்த மன்னியோட ஸ்டோரி.
மன்யா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, எந்திரிக்கலையா இன்னும்? ஏ மன்யா, ஒழுங்கா எந்திரிக்க போறியா இல்லையா?
எத்தனை தடவை சொல்லியிருக்க பேக் தேய்ச்சிட்டு போவாதானே?
டைம் ஆச்சு, ஒழுங்கா எந்திரி மன்யா.
ஒரு குழந்தைக்கு இவ்வளோ கஷ்டம் தேவையா? இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீதான். நீ எழுதும் போது ஒழுங்கா எழுதினா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கோமா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நான் சின்ன குழந்தை தானே, என்னை சந்தோஷமா வச்சுக்கிற மாதிரி ஒன்று கூட எழுத மாட்டியா? சரியான தண்டோனி.
குழந்தாய்.
டேய், யாடா அவன்? நானே கோவத்தில் இருக்கேன், சும்மா பேசாம போயிரு.
மன்யா.
யார் நீ?
நான் தான் உன் ஸ்டோரியோட ரைட்டர்.
ரைட்ரா? என் ஸ்டோரி ரைட் பண்ண உனக்கு யாரா ரைட்ஸ் கொடுத்தது?
டமாடா மீடியா.
சரி இரு, நான் உன்னை காப்பி ரைட்ஸை தூக்கி உள்ளே போடுறேன். சரி, பண்ணது தான் பண்ண, உன்னால் ஒழுங்கா ரைட் பண்ண முடியாதா? என்ன லைஃப் இது? ஒரு ஃபன் இல்லை, என்ஜாய்மெண்ட் இல்லை, உனக்கு மனசாட்சியே இல்லை. ஆமாம், நீ ஒரு மனுஷனே இல்லை.
எது மனசாட்சி இல்லை, மனுஷனே இல்லையா? சரி, என்னதான் உன் பிரச்சனை?
நீ தான்.
எது நானா? நான் ஒன்றும் பண்ணலையே. நான் என்ன பண்ணேன்?
என்னது, நீ என்ன பண்ணியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ நான் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு எதாவது பண்ணு.